அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்கான நன்மை தரும் பதினைந்து பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். தனுசு ராசிக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்து பலன் தரப்போகிறார். சில விஷயங்களிலும் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். எனினும் உங்களின் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். தனுசு ராசிக்காரர்களுக்கான பதினைந்து பலன்கள். அர்த்தாஷ்டம சனியாக அமர்வதால் சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து முடிக்க வேண்டி வரும். தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். அவ்வப்போது தர்ம சங்கடமான சூழ்நிலையில் சிக்கிக் கொள்வீர்கள். எனினும் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் மனைவியின் கை ஓங்கும். சொந்த ஊரை விட்டு இடம் பெயர்ப்பீர்கள். மேலும் குடும்ப சொத்து பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் சொத்து பத்திரம், உயில் எழுதுவது, சொத்தை விற்பது போன்றவை வேண்டாம். பேச்சிலும் செயலிலும் நிதானம் தேவை. அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்கள், தங்க ஆபரணங்களை இரவல் தரவும் வேண்டாம், பெறவும் வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சந்தேகம் வேண்டாம். மற்றபடி பணவரவு திருப்தியாகவே அமையும். அர்த்தாஷ்டம சனி நடைபெறும் காலம் என்றாலும் திருமணத்துக்கு காத்திருக்கும் இளையோருக்கு குரு பகவான் அருளால் திருமணம் நடைபெறும். எனினும் தம்பதிகளிடையே பிரச்சனைகள் வரலாம். உறவுகளிடையேயும் மோதலும் பிரச்சனையும் உருவாகும். எனவே அவர்களுடன் வீண் வாக்குவாதம் வேண்டாம். தாய்வழி சொத்துகளில் சிக்கல்கள் வரக்கூடும். அரசின் அனுமதி பெறாமல் கூடுதல் தளங்கள் அமைத்து வீடு கட்ட வேண்டாம். வழக்கில் தீர்ப்பு தாமதமாகும். எனினும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விசா கிடைத்து அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். பள்ளி மாணவ மாணவியர் செய்யாத தவறுக்கு தண்டனை பெற வேண்டி வரலாம். நட்பில் கவனமாக இருங்கள். எதையும் தள்ளி போடாமல் உடனுக்குடன் செய்து முடிக்க பாருங்கள். வேலைக்கு போகும் பெண்களுக்கு அதிக மன அழுத்தம் உருவாகும். தியானம், யோகா என மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளவும். எனினும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டில் உறவுகள் மத்தியில் உங்களுக்கான பொறுப்பும் முக்கியத்துவமும் அதிகரிக்கும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அவ்வப்போது சோர்வு, களைப்பு வந்து நீங்கும். கலைகளிலும் வழிபாடுகளிலும் மனதை செலுத்துங்கள். சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் பணவரவு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். சனி பகவான் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். புது பொறுப்புகளும் உங்களை நம்பி தரப்படும். மற்றபடி வியாபாரம், தொழில் விருத்தியாகும். உடன் பிறந்தவர்களால் பிரச்சனைகள் வரும். விவாதங்கள், சண்டைகள் வேண்டாம். இந்த ராசியை சேர்ந்த மூலம் நட்சத்திரக்காரர்கள் அதிகம் கோவப்படுவார்கள். வீண் பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் வந்து சேரும். எங்கேயும் எவருக்காகவும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் உடல் நலனில் கவனம் கொள்ள வேண்டும். வெளி உணவுகளை தவிருங்கள். வேண்டாத பழக்க வழக்கங்களை ஒதுக்கி தள்ளுங்கள்.
உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் பணியில் சக ஊழியர்களிடம் கவனமாக இருக்கவும். எந்த வேலையிலும் ஒன்றுக்கு இருமுறை யோசித்துவிட்டு செய்யவும். ஆராய்ந்து முடிவெடுக்கவும். வியாபாரிகளே, கராராக இருங்கள். வாடிக்கையாளர்களை கனிவாக நடத்துங்கள். பற்று வரவில் எதிர்பார்த்த பலன் உண்டு என்றாலும் அதற்காக அதீத உழைப்பு தேவைப்படும். புது ஒப்பந்தங்கள் தேடி வரும் என்பதால் அவற்றை தக்க வைக்க அதிகம் பாடுபட வேண்டியிருக்கும். உத்தியோகஸ்தர்களை வேலையில் அதீத கவனம் தேவை. சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்டாதீர்கள். மேலதிகாரிகள் உங்களை குறை கூறினாலும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உயர் பதவி கிடைக்கும். இடம் மாறுதல் கிடைக்கும். தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனி பலன்கள். முதலாவதாக மூலம் நட்சத்திரம். சனிதோஷம் இனி இல்லை. பொது பலன். முன்பிருந்த நெருக்கடி, சங்கடம் முழுமையாக விலக ஆரம்பிக்கும். முயற்சியாவும் வெற்றியாகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறத் தொடங்கும். இழப்புகளிலிருந்து கற்ற பாடங்களின் வழியாக திட சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். தொழில் நஷ்டத்தில் இயங்கிய தொழில் இனி லாபத்தில் செல்லும். உங்களுடைய முயற்சியும் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை, உழைத்தாலும் அதற்குரிய மரியாதை இல்லை என ஏங்கிக் கொண்டிருந்த நிலையில் நல்ல மாற்றம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பொறுப்பும் சம்பள உயர்வும் ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு இக்காலம் யோகமான காலமாக இருக்கும். பெண்கள் உறவுகளால் சங்கடம், குடும்பத்தில் நெருக்கடி, பெரிய இழப்புகள் என்பதையெல்லாம் சந்தித்து ஒரு நிலைக்கு வந்திருக்கும் உங்களுக்கு இனி யோக பலன் உண்டாகும். விருப்பப்படி செயல்பட்டு வாழ்க்கையை நடத்துவீர்கள். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தினர் உங்களை பாராட்டுவர். புதிய சொத்து, வாகனம் வாங்குதல் போன்ற எண்ணம் நிறைவேறும். இழந்ததை மீட்டெடுக்கும் காலமாக இக்காலம் இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். கல்வி படிப்பிலிருந்த தேக்க நிலை மாறும். மனதில் தெளிவான சிந்தனை உண்டாகும். அதனால் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்பட்டு பொதுத் தேர்வில் சாதனை புரிவீர்கள். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உடல்நிலை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சங்கடங்களை அனுபவித்த உங்களுக்கு இக்காலத்தில் அதிலிருந்து விடுதலை உண்டாகும். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். நோய்கள் உண்டானாலும் மருத்துவ சிகிச்சையால் அவற்றிலிருந்து விடுதலை அடைவீர்கள். குடும்பம் இதற்கு முன்பிருந்த சங்கடம் யாவும் விலக ஆரம்பிக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து சென்று குடும்பத்தை கொண்டு செல்வீர்கள். தடைப்பட்ட முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். சிலர் புதிய வாகனம், வீடு வாங்குவீர்கள். விரும்பிய மாற்றங்கள் இக்காலத்தில் ஏற்படும். சிலர் பிள்ளைகளின் செயல்களால் சங்கடத்திற்கு ஆளாவர். பரிகாரம்: ஆலங்குடி குரு பகவானை ஒருமுறை தரிசித்து வாருங்கள். குறையாவும் தீரும்.
இரண்டாவதாக பூராடம் நட்சத்திரம். சிறப்பான காலகட்டம். பொது பலன். போராட்டம், பிரச்சனைகள் என்ற நிலை மாறும். செயல்கள் இனி வெற்றியாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். கடந்த கால பிரச்சனைகளை சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்தவற்றில் ஆதாயம் அதிகரிக்கும். உழைப்பும் முயற்சியும் வெற்றியை உண்டாக்கும். தொழில். மூன்றில் சஞ்சரிக்கும் சனியால் தொழிலில் தடைகள் விலகும். எதிர்பார்த்த வளர்ச்சியை இக்காலத்தில் பெறலாம். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். உங்கள் தனித்திறனால் புதிய ஒப்பந்தம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். இயந்திர தொழில், விவசாயம், கால்நடை, வாகன உற்பத்தி, வாகன விற்பனை, கலைத்துறை, அச்சு தொழில் லாபமடையும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் வேலை பளு, வேலையில் பிரச்சனை என்ற நிலையிலிருந்து மாறுதல் உண்டாகும். உழைப்பிற்கு மரியாதை கிடைக்கும். வேலை நிரந்தரமாகும். சம்பள உயர்வும் புதிய பொறுப்பும் உண்டாகும். முதலாளிகள் உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் குடும்பத்திலிருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கும் நிலை உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். இதுவரை சோர்வு கண்டிருந்த மனம் இனி சுறுசுறுப்படையும். பிள்ளைகள் நலனில் அக்கறை கொள்வீர்கள். வேலை தேடியவர்களுக்கு வேலை அமையும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுயதொழில் செய்வோரின் விருப்பம் நிறைவேறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடங்களில் இருந்த சங்கடம் விலகி செல்வாக்கு தோன்றும். கல்வி. படிப்பில் ஆர்வம் உண்டாகும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வு போன்றவற்றில் ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி செயல்பட்டு கூடுதல் மதிப்பெண் பெறுவீர்கள். சிலருக்கு மேல் கல்விக்காக வெளிநாட்டிற்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். உடல்நிலை. பரம்பரை நோய், மறைமுக நோய் என்ற தொந்தரவுகள் உண்டாகும் என்றாலும் சிகிச்சைக்கு அவை கட்டுப்படும். விபத்துகளில் சிக்கி சிகிச்சை பெறுபவர்கள் இனி எழுந்து நடமாடுவர். மூன்றாம் இட சனியின் சஞ்சாரத்தால் ஆரோக்கியம் சீராகும். உடல் நலனில் இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்பம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பிள்ளைகளின் மேல் படிப்பு, வேலை, தொழில், திருமணம் என கவலைப்பட்டவர்கள் மனம் ஒன்றி வழிபட விருப்பம் நிறைவேறும். தம்பதியருக்குள் இருந்த சங்கடம் விலகும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். பெரியவர்களின் ஆதரவும் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். கடுமையாக உழைத்து நினைத்ததை சாதிப்பீர்கள். உறவினரிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பரிகாரம். ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஹனுமனை வழிபடுவது நன்மை தரும். மூன்றாவதாக உத்ராடம் நட்சத்திரம். நினைத்த செயலில் வெற்றி. பொது பலன். சனி பகவானின் சஞ்சார நிலை சாதகமாக இல்லை என்றாலும் இக்காலத்தில் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலை வாழ்க்கையை வளமாக்கும். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். வருமானத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, ஒற்றுமையை ஏற்படுத்தும். தொழிலில் ஏற்படும் தடைகளை விலக்கி வைக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகளை நீக்கி வைக்கும். வேலை தேடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கும். திருமண வயதினருக்கு திருமணம் நடக்கும்.
பொன், பொருள், பூமி, வாகன சேர்க்கையை உண்டாக்கும். தொழில் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயம், இயந்திர தொழில், பத்திரிகை, பதிப்பகம், கம்ப்யூட்டர் தொழில்கள், stationery, automobiles, factory, electronics, export, real estate போன்றவை வளர்ச்சி அடையும். உங்கள் முயற்சியின் காரணமாக லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் உங்கள் தனித்திறன் வெளிப்படும். வேலையில் முழு கவனம் செலுத்துவீர்கள். அதன் காரணமாக முதலாளியின் பாராட்டையும் பெறுவீர்கள். ஊதியம் உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். உங்கள் உழைப்பு மதிக்கப்படும். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். பெண்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வருவீர்கள். உங்கள் அணுகுமுறையால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மேற்கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் என்ற கனவோடு இருப்பவர்களின் எண்ணம் நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்திலும் அலுவலக பணியிலும் செல்வாக்கு உயரும். கல்வி படிப்பில் கவனம் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். அதற்காக ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். மேற்கல்வியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உடல்நிலை உடல்நிலையில் சில பிரச்சனைகள் தோன்றும். உறக்கம், நிம்மதி சற்று குறையும். யோகா, தியானத்தால் தீர்வு காண முடியும். சிலர் அல்சர், வாயு, பரம்பரை நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்புண்டு. சிகிச்சையாலும் சரியான உணவு முறைகளாலும் நிவாரணம் உண்டாகும். குடும்பம் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம், புதிய வீட்டிற்கு குடிபுகுதல் போன்ற சுப நிகழ்ச்சி நடைபெறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயம் தரும். தம்பதியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வம்பு வழக்கிலிருந்து விடுபடுவீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். பரிகாரம்: சிதம்பரம் நடராஜரை வழிபட்டு வர வாழ்க்கை வளமாகும், நிம்மதி கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்கான பொது பலன் மற்றும் நட்சத்திரங்களுக்கான தனித்தனி பலன்களை முழுமையாக பார்த்துவிட்டோம். மற்ற ராசிகள் மற்றும் நட்சத்திரங்களுக்கான தனித்தனி பலன்களை எங்கள் சேனலில் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க தனுசு ராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.